வாழ்க வையகம், வாழ்க வையகம், VAZHGA VALAMUDAN. உலக சமாதானம் கவி நூத்தி தொண்ணூத்தி ஏழு. இவை சுதந்திரமா? உண்பதற்கு விருப்பமுண்டு தேவையுண்டு உணவு கிட்டாமல் தவிப்போர் நிலைமை என்ன? எண்ணிறந்த பொருட்கள் கடைகளில் இருக்க ஏங்குகிறார் பார்த்து மக்கள் பணம் கிட்டாமல். மண்ணாசை மீறி சிலர் யுத்தம் மூட்ட மனம் பொருந்தா நிலையில் ஆயுதங்கள் ஏந்தி கண்கூச கருத்துருக பலத்தை யுத்த களத்தில் காட்டி அதை இவைகள் சுதந்திரமாமோ? விளக்கம். கருத்தை ஒட்டி ஆராயுங்கள். இக்காலத்தில் மக்கள் அனுபவிக்கும் சுதந்திரத்தை. ஒருவனுக்கு உணவு தேவையாகவும் அதில் விருப்பமாகவும் இருக்கிறது. எங்குமே ஓட்டல்களில் கடைகளில் உணவுப் பொருள்கள் இருக்கின்றன. அவனுக்கு அமைந்த சூழ்நிலையால் ஏழையாகவே இருக்கிறான். பணம் இல்லை. இந்த காரணத்தால் உணவு கிட்டவில்லை. இது சுதந்திரமா? தன் வயிற்று பிழைப்புக்கென ஒரு தொழில் செய்கிறான். அங்கு அவன் உடல் சக்தியை அறிவு சக்தியை அவன் பிழைப்புக்காக முதலாளியிடம் கட்டுப்படுத்தவில்லையா? நாடாசை கொண்டு சில கோழைகள் யுத்தம் மூட்டி விடுகிறார்கள். இருதரப்பும் ஆயுதமேந்தி தனது உள்ளத்திற்கு விரோதமாக மனிதனை மனிதன் கொன்று போடும் கொலை தொழிலால் சகிக்கொண்ணா துயர் கொள்ளும் எண்ணிறந்த இராணுவ வீரர்களின் சுதந்திரம் என்ன? அரசியல் தலைவர்களின் அறிவீனத்தாலும் பேராசையாலும் ஏற்படும் யுத்தத்தால் வீடுகளில் குடியிருக்கும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் குடல் நடுக்கமுற்று பயந்து இருப்பதும் அவர்களில் பலர் நாச விளைவுகளை தரும் குண்டுகளால் தாக்கப்பட்டு அழிவுறும் அனுபவமும் சுதந்திரமா? இன்று ஒரு மனிதன் அனுபவிக்கும் சுதந்திரங்களையும் உலக சமாதான திட்டத்தின்படி அனுபவிக்கும் சுதந்திரங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். VAZHGA VALAMUDAN.